சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் யதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் கா. Sendil Kumar. தொலைந்து போன நாணயம். பாட்டியின் அழுக்கு படிந்த அந்த முந்தானை முடிச்சில் ஒளித்து வைத்த ஒத்தை ரூபாயின் வருகையில்தான் எத்தனை மகிழ்ச்சி. அப்பாவுக்கு தெரியாமல் கடுகு டப்பாவில் குடிபுகுந்த அந்த அரை காசு கொடுத்த அம்மாவின் அன்புக்கு இப்பொழுதும் விலையை நிர்ணயிக்க முடியவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாய் அடை காத்து வைத்த அந்த மண்ணுண்டியல் காசும் அப்பொழுது பாதுகாப்பாய்தான் படுத்துறங்கியது எங்களின் போர்வைக்குள். ஓட்டை டவுசர் பைக்குள் கண்ணாமூச்சி விளையாடிய அந்த தேய்ந்து போன நாணயங்களின் சிரிப்புச் சத்தங்களும் போக போக காணாமத்தான் போச்சு. அப்பாவிடம் அடம்பிடித்து வாங்கிய சில்லறை காசு அந்த மாங்காய் விற்கும் மரத்தடி நிழல் பாட்டியிடம் போய் ஓய்வெடுத்த சுகத்தையும், புதியதுமாய் பழையதுமாய் ஒட்டியிருந்த அப்பா கொடுத்த அந்த சொற்ப சம்பளத்தை எச்சில் தொட்டு எண்ணி மடித்த அம்மாவின் அந்த சாமர்த்தியமும், திருவிழாவில் தொலைந்து போன அந்த ஒட்டு போட்ட ரூபாய் நோட்டின் பிரிவும் அப்போ வலியோடு கூடிய சுகத்தை தான் கொடுத்துச்சு. இப்படி அழகாய் நம்மோடு பயணித்த இந்த நாணயத்தின் கூடுகளையெல்லாம் பறிகொடுத்து விட்டுதான் பெரும் ஆன்மாக்களாய் அலைய விட்டு கொண்டிருக்கிறோம் டிஜிட்டல் பரிவர்த்தனை எனும் பெயரில்.